காந்திபுரம் அப்படிங்கிற ஒரு சின்ன கிராமம் இருந்தது. அந்த கிராமத்துல பீமா அப்படிங்கிற ஒரு ஆள் இருந்தான். அவன் ஒரு தீனி பண்டாரம். அஞ்சு பேர் சாப்பிடுற சாப்பாட ஒரே ஆளா சாப்பிடுவான். அப்படி இருக்கும்போது ஒரு நாள் பண்டிகை வந்தது. அவனோட அம்மா ருசியான உணவுலாம் தயார் பண்ணி அத டேபிள் மேல வச்சுட்டு வெளியில இருந்த பீமன் கிட்ட வந்து, டே தம்பி, நான் மார்க்கெட் வரைக்கும் போயிட்டு வரேன், நீ எங்கேயும் போயிடாத, இங்கேயே இரு, என்ன சீக்கிரம் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி அங்க இருந்து போனாங்க.
இன்னைக்கு பண்டிகை நாள் இல்ல, எங்க அம்மா நிறைய சமைச்சிருப்பாங்க. நான் போய் அதெல்லாம் சாப்பிட போறேன்.
அப்படின்னு வீட்டுக்குள்ள போனான் பீமா. அங்க இருந்த பலகாரங்கள்லாம் பார்த்து
ஓஹோ ஹோ ஹோ அழகா இருக்குதே, எல்லாத்தையும் சாப்பிட போறேன்
அப்படின்னு எல்லாத்தையும் சாப்பிட ஆரம்பிச்சான். சாப்பிட ஆரம்பிச்சவன் மொத்தத்தையும் முடிச்சிட்டான். அப்புறமா போய் படுத்து ஓய்வெடுத்தான். கொஞ்ச நேரம் கழிச்சு அவனோட அம்மா வீட்டுக்கு திரும்ப வந்தாங்க. டேபிளுக்கு வந்து பார்த்தாங்க. அங்க இருந்த பாத்திரங்கள்லாம் காலியா இருந்தத பார்த்து, அட பாவி, மொத்தத்தையும் சாப்பிட்டானே அப்படின்னு நேரா அவனோட ரூமுக்கு போனாங்க. அங்க அவன் நல்லா கொரட்ட விட்டு தூங்கிக்கிட்டு இருந்தான். அடே, பண்டிகை நாள் அதுவுமா தூங்குறான், எந்திரிடா அப்படின்னு அவன தூக்கத்துல இருந்து எழுப்புனாங்க.
என்னம்மா தூக்கத்துல இருந்து எழுப்புற?
ஏண்டா ஒரு பலகாரத்தை கூட மிச்சம் வைக்காம சாப்பிட்ட? அது என்ன பண்டிகைக்கு பண்ண நினைச்சியா? உன்னை பொண்ணு பார்க்க வர்றவங்களுக்காக ஸ்பெஷலா பண்ணதுடா அது. இப்ப நான் அவங்களுக்கு என்னத்தடா கொடுப்பேன் அப்படின்னு திட்டிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்துல ஒரு ஆளு அவரோட மனைவியோட அங்க வந்தாரு. அவங்க வரும்போதே கையில கொஞ்சம் பழங்களை வாங்கிட்டு வந்தாங்க. அத கவனிச்ச பீமாவோட அம்மா, டேய் அவங்க வந்துட்டாங்க, போய் ரெடி ஆவு போ அப்படின்னு அவன்கிட்ட சொன்னாங்க. அவனும் சரின்னு சொல்லிட்டு உள்ள போனான். அப்போ அவங்க வந்தவங்க கிட்ட, நல்லா இருக்கீங்களாண்ணே அப்படின்னு நல விசாரிக்க ஆரம்பிச்சாங்க.
நான் நல்லா இருக்கம்மா. அம்மா, உன் பையன் எங்க?
இதோ வந்துட்டானே, என் பையன் பீமா இவன்தான் அப்படின்னு அவனை காமிச்சாங்க.
பேரு மாதிரி தான் இருக்கான். என்ன தம்பி பண்ற நீ? காலையிலேயே எழுந்துடுவேங்க, காலையில சாப்பிடுவேன், அப்புறம் மதியானம் வந்து சாப்பிடுவேன், அப்புறமா நைட்டு வந்து சாப்பிட்டு படுத்துருவேன். தம்பி, சாப்பிடுறத தவிர வேற ஏதாவது பண்றீங்களா? வேலை மாதிரி? வேலையா? எனக்கு யார் தருவா? வேலை இல்லையா? சரி, உனக்கு என்ன வரும்? உன்னால என்ன செய்ய முடியும்? அத வச்சு நான் உனக்கு வேலை வாங்கி தரேன். நான் அஞ்சு பேரு சாப்பிடுற சாப்பாட ஒரே ஆளா சாப்பிடுவேன், பாக்குறீங்களா?
அப்படின்னு அவங்க வாங்கிட்டு வந்த பழங்கள் எல்லாத்தையும் சாப்பிட ஆரம்பிச்சான்.
டேய் தம்பி, நீ பண்றத பார்த்தா எங்களையும் சேர்த்து சாப்பிட்டுருவ போல இருக்கே. ஆமா, கல்யாணம் பண்ணிட்டு என்ன பண்ணலான்னு நினைக்கிற? என்ன அங்கிள், உங்க பொண்ணு நல்லா சமைச்சானா உக்காந்து சாப்பிடுவேன். போதும்பா போதும், இதுக்கு மேல பேசாத. உன்ன மாதிரி தீனி பண்டாரத்துக்கு என் பொண்ண கொடுத்தன்னா என்னைக்காவது சாப்பாடு பத்தலன்னா அவள சேர்த்து சாப்பிட்டுடுவ நீ. உனக்கும் உங்க சம்பந்தத்துக்கும் கோடி கும்பிடு.
அப்படின்னு கணவன் மனைவி ரெண்டு பேரும் அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. அப்ப அவங்க அம்மா அழுதுகிட்டே, இந்த ஜென்மத்துல உனக்கு கல்யாணம் ஆகாதுடா, நான் போனாதான் என்னோட அருமை உனக்கு தெரியும், கடவுளே அப்படின்னு அழுதுகிட்டே உள்ள உட்காந்துட்டு இருந்தாங்க. அப்படியே நாட்கள் போச்சு. அவன் எந்த வேலையும் செய்யாம சாப்பிட்டுட்டே வீட்ல உட்கார்ந்திருந்தான். இவனை எப்படியாவது மாத்தணும், இல்லன்னா பர்மனண்டா இப்படியே வீட்ல உட்கார்ந்துருவான். என்ன பண்றது? ஒரு நாள் பீமா வெளியில போனான். அம்மா மட்டும் வீட்ல சூப்பரான சாப்பாடு செஞ்சு கதவெல்லாம் தாப்பால் போட்டாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு பீமா வீட்டுக்கு வந்தான். கதவு மூடி இருந்ததால ஜன்னல் வழியா வீட்டுக்குள்ள பார்த்தான். வீட்ல ஒரு பேய் சாப்பாடையெல்லாம் போட்டுக்கிட்டு, இன்னைக்கு பீமா வந்தானா அவனையும் கொன்னு சாப்பிட்டு ஏப்பம் விடலாம். எனக்கு தீனி பண்டாரம்னா ரொம்ப பிடிக்கும். அவன் எப்ப வருவான்னு காத்துட்டு இருக்கேன். எனக்கு நேரம் இல்ல, வெறும் பத்து நிமிஷம் தான் இருக்கு. நான் கிளம்பணும். பத்து நிமிஷத்துல அவன் வந்துட்டானா அவனை கொன்னு சாப்பிடணும். இல்லன்னா நாளைக்கு என்ன மாதிரியே அவன் நிறைய சாப்பிடுவான்ல, அப்ப இன்னும் கொழுத்து இருப்பான், அப்ப சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லுச்சு. பேய பார்த்த பீமா,
ஐயையோ, எங்க அம்மா எங்க போனாங்க? இந்த பேய் என்ன நடு வீட்ல உட்காந்து என்னையே சாப்பிடுவேன்னு சொல்லுது. தீனி பண்டாரம் தான் இதோட ஃபேவரட்டாமே. பத்து நிமிஷம் கழிச்சு வீட்டுக்கு போலாம்பா
அப்படின்னு அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். கொஞ்ச நேரம் கழிச்சு அவன் வீட்டுக்கு வந்தான். அப்போ அவனோட அம்மா, டேய் உனக்கு புடிச்ச சாப்பாட செஞ்சு வச்சிருக்கேன், வந்து கொட்டிக்க
அம்மா, எனக்கு வகை வகையான உணவெல்லாம் வேண்டாம்மா. கொஞ்சமா சாதம் போடு, பிரவுன் ரைஸ். அதே டெய்லி குடுமா.
அப்படின்னு அதையே சாப்பிட்டான். இது எல்லாத்தையும் பார்த்த அம்மா மனசுக்குள்ள, அப்பாடா நல்ல வேலை, பேய் வேஷம் போட்டு இந்த பயலை ஏமாத்துனது நல்லதா போச்சு. இனிமே என் பையன் தீனி பண்டாரமா ஆக மாட்டான். இப்படியே மெல்லமா வேலை செய்ய ஆரம்பிச்சுட்டானா நல்லது அப்படின்னு நினைச்சாங்க. அன்னையில இருந்து பீமா தீனி பண்டார மாதிரி சாப்பிடாம எல்லார மாதிரியும் சாதாரணமா சாப்பிட்டான்.
காஞ்சனாபுரம்ன்ற ஊர்ல வாணின்னு ஒருத்தி இருந்தா. அவ பெரிய பெரிய வீட்டுல சமையல் வேலைகளை பார்த்துட்டு வாழ்ந்து வந்தா. அவ கணவன் ஒரு மில்லுல வேலை பார்த்துட்டு வந்தான்.
அவங்க வாழ்க்கை எந்த குறையும் இல்லாம நல்லபடியா போயிட்டு இருந்தது. ஆனா ஒரு நாள் வாணியோட கணவனுக்கு ஒரு விபத்து ஏற்பட்டு அதுல அவனுடைய காலை இழந்துட்டான். அப்போ அவன் தான் மனைவி கிட்ட சொன்னா, என்னால வீட்டு சுமையெல்லாம் உன் மேல வந்துடுச்சு வாணி, என்ன மன்னிச்சிடு, என் பாரத்தையும் உன் மேலேயே சுமக்கிற. இப்படி கணவன் ரொம்ப வருத்தப்பட்டான். அதுக்கு வாணி இப்படி பதில் சொன்னான்.
என்ன மாமா இப்படி பேசுற? நீ நானுன்னு நம்ம ரெண்டு பேரையும் பிரிச்சு பேசுற. நீ என் புருஷன், நான் உன் பொண்டாட்டி. உனக்காக என்ன வேணா பண்ணுவேன்.
இப்படி கணவனுக்கு தைரியம் சொன்னான். இந்த மாதிரி இருக்கிறப்போ கணவனை வீட்டுல விட்டுட்டு தான் வேலைக்கு போனா சில பிரச்சனைகள் வரும்னு நல்லா யோசிச்சு தாங்கிட்ட இருந்த மொத்த நகையையும் அடகு வச்சு யார் யாருக்கோ உணவு செஞ்சு கொடுத்த அன்னபூர்ணியான தான் கையாலேயே தனக்குன்னு ஒரு அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு வாணி தான் கணவன் கிட்ட சொன்னா,
ஏய்யா, இப்பதான் அந்த கடவுள் நம்ம மேல கருணை காட்டியிருக்காரு. வீட்ல இருந்த நகையெல்லாம் வித்து நம்ம பண்ற இந்த ஹோட்டல் வியாபாரம் நல்லா போயிட்டு இருக்கு.
இப்படி வாணி அதுக்கு அவ கணவன் சொன்னா, எனக்கு தெரியும்மா, உன் கையால செய்யற சமையலுக்கு ருசி அதிகம்னு, அந்த ருசிக்கு மக்கள் வரமாட்டாங்களா என்ன? இப்படி ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க ரெண்டு பேரும். இப்படியே சில நாள் வாணி ஹோட்டலுக்கு கூட்டம் நிறைய வந்தது. மக்கள் அதிகமா இங்க வந்ததால சுத்துப்புறத்துல இருந்த ஹோட்டல்ஸ்க்கெல்லாம் வியாபாரம் கம்மியானதால அவங்கெல்லாம் சேர்ந்து சில ஆட்களை வச்சு வாணியோட ஹோட்டலை எரிச்சிட்டாங்க. அதுக்கு முக்கிய காரணமா இருந்தவன் இப்படி சொன்னான், இனிமே இந்த வாணியோட ஆட்டம் முடிஞ்சுது, இல்லனா இவ எனக்கு போட்டியா? இப்படி அந்த ஆள் சொன்னான். இன்னொரு பக்கம் எரிஞ்சு போன தான் ஹோட்டலை நினைச்சு வாணி வருத்தப்பட்டுட்டு இருந்தா. அப்போ அவ கணவன் சொன்னா, என்னம்மா இப்ப நம்ம என்ன பண்றதுன்னு சொல்லு, அந்த கடவுளோட கருணை நம்ம மேல இவ்வளவுதான் போல இருக்கு.
உன்ன மாதிரி என்னால சும்மா இருக்க முடியாதியா? நம்மள நாசம் பண்ணது அந்த கடவுள் இல்ல, பாழா போன மனுஷங்க. அதனால நான் இந்த வியாபாரம் தான் பண்ணுவேன். அவங்க கண்ணு முன்னால ஜெயிச்சு காட்டுவேன்.
இப்படி வாணி வைராக்கியமா சொல்லி தன்னோட தாலிய கூட அடகு வச்சு அதுல வந்த பணத்தை முதலீடா வச்சு மறுபடியும் தன்னோட வியாபாரத்தை ஆரம்பிச்சா. ஆனா இந்த முறை தன்னோட வியாபாரத்தோட ஸ்டைல மாத்தினா. அது என்னன்னு கேட்டா கணவன் கிட்ட இப்படி சொன்னா.
அது ஒன்றும் இல்லையா, நம்ம கிட்ட காசு இருந்தா எத்தனையோ ரகம் பண்ணி வைக்கலாம். ஆனா நம்ம கிட்ட அவ்வளோ பணம் இல்லையே. அதனால தான் இருக்கிற காசுல கொஞ்சம் வாங்கிட்டு வந்தேன். யாராவது வந்து என்ன கேக்குறாங்களோ அதை அப்ப பண்ணி கொடுக்கலான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். அதெல்லாம் எப்படின்னு நான் பாத்துக்கிறேன்.
இப்படி கான்ஃபிடென்ட்டா சொன்னா வாணி. சொன்னபடியே வந்த கஸ்டமர்ஸுக்கு அவங்க கேட்ட மெனுவை சமைச்சு கொடுத்தா வாணி. ஒரு நாள் ஒரு பேய் வந்து வேண்டியதை சமைச்சு கொடுக்க சொல்லி சாப்பிட்டுச்சு. பணத்தை கேட்டா, என்ன மன்னிச்சிடுமா, நான் ஒரு சாப்பாட்டுராம பேய், எனக்கு பசி அதிகமா இருக்கும், அதான் பசியை பொறுத்துக்க முடியாம ஹோட்டல்ல வந்து சாப்பிட்டேன். ஆனா என்னால உனக்கு பணம் கொடுக்க முடியாது. வேணும்னா நான் சாப்பிட்டதுக்கு ரெண்டு மடங்கு உணவை என்னால உனக்கு கொடுக்க முடியும். எனக்கு அந்த சக்தியை தவிர வேற எதுவுமே இல்லம்மா.
இது கூட உன் கையால அந்த அற்புதமான உணவை சாப்பிட்டதுனால எனக்கு செய்யணும்னு தோணதால நான் செய்யறேன். இப்படி அந்த பேய் சொன்னதும் முதல்ல வாணிக்கு நம்பிக்கையே இல்லை. ஆனா சமையல் அறைக்கு போய் பார்த்தா அந்த பேய் சாப்பிட்டதுக்கு ரெண்டு மடங்கு அதிகமான உணவு சுட சுட பாத்திரத்துல இருந்தது. இப்போ வாணிக்கு விஷயம் புரிஞ்சுது. அதனால தினம் தினம் அந்த பேய்க்கு வயிறு நிறைய சாப்பாடை போட்டு அது எவ்வளோ சாப்பிடுதோ அதுக்கு ரெண்டு மடங்கு உணவு கிடைச்சதால வாணியோட கஷ்டம் எல்லாம் தீர்ந்து போச்சு. இந்த முறை வாணியோட வியாபாரத்தை கெடுக்கணும்னு நினைச்சவங்களால எதுவும் பண்ண முடியாத மாதிரி அந்த பேய் பாதுகாத்துச்சு. இந்த மாதிரி சாப்பாட்டு ராமன் பேயோட உதவியால வாணியோட வாழ்க்கை, அவளோட ஹோட்டல் ரெண்டும் மாறிடுச்சு. சின்னாலம்பட்டின்ற ஊர்ல சூர்யான்னு ஒரு ஏழை விவசாயி இருந்தான். அவன் ரொம்ப ஏழ்மையின் காரணத்தினால விவசாயத்தை விட்டுட்டு வேற ஏதாவது வேலைக்கு போலாமான்னு யோசிச்சுட்டு இருந்தான். அவனுடைய நண்பன் மோகன் கிட்ட போய் வேலைக்கு சேர்ந்தான். பாரு சூர்யா, உன் நிலைமை எனக்கு நல்லா புரியுது. காலம் எப்போ ஒரே மாதிரி இருக்காது. நல்ல காலம் கண்டிப்பா வரும். அது வரைக்கும் உனக்கு என் தோட்டத்திலேருந்து வாழைத்தாருங்களை தரேன். அதை வித்து உன் கஷ்டத்தை தீர்த்துக்கோ. ரொம்ப சந்தோஷம் மோகன். நீ எனக்கு செய்யற இந்த உதவிக்கு நான் உனக்கு என்ன திருப்பி கொடுக்க முடியும் சொல்லு? இந்த உதவினால நம்ம நட்பு உடஞ்சிடக்கூடாதுடா. நம்ம நட்பு தான் எனக்கு ரொம்ப முக்கியம். இப்படி சூர்யா சொன்னதும் மோகன் நல்லா யோசிச்சு தனக்கு தேவையான ஒரு விஷயத்த அவன்கிட்ட சொன்னான். சரி சூர்யா, ஒரு வேலை பண்ணு. என்னோட வாழை தோட்டத்துல நிறைய திருட்டுத்தனம் நடக்குது. உனக்கு ஆட்சேபணம் இல்லைன்னா ராத்திரியில அந்த தோட்டத்துக்கு காவலா இரு. காலையில கிளம்புறப்போ ரெண்டு வாழைத்தாரை எடுத்துட்டு போ. இவ்வளவு தானடா, இதுக்கு எதுக்கு தயங்குற? நம்ம இடத்த எவனோ திருடுறான்னா அதை பார்த்து சும்மாவா இருக்க முடியும்? இப்படி சூரி சொல்லி அன்னைக்கு ராத்திரியிலேருந்தே மோகனோட தோட்டத்துக்கு காவலா இருந்தான். அன்னைக்கு ராத்திரி முழுக்க காவல் இருந்துட்டு மறுநாள் காலையில ரெண்டு வாழைத்தாரை எடுத்துட்டு சந்தைக்கு விற்க போனான். போற வழியில ஒரு சாப்பாட்டு பேய் சூர்யா வச்சிருந்த மொத்த பழத்தையும் சாப்பிட்டுடுச்சு. சந்தையில போய் பாக்குறப்போ சூர்யா வெறும் கட்டைய தான் பார்த்தான். இதெல்லாம் அந்த வழியில இருந்த சாப்பாட்டு பூதம் பண்ண வேலை. இப்படி சூர்யா நினைச்சு மறுநாள் காலையில அவன் கொண்டு வந்த ரெண்டு வாழைத்தாருக்கு துணியை கட்டிட்டு பத்திரமா எடுத்துட்டு வந்தான். அந்த பூதம் வழியில வருதான்னு பார்த்துக்கிட்டே போனான். அந்த பூதம் சரியா அங்க வந்தது. துணிக்குள்ள இருந்த வாழைப்பழத்தை மறுபடியும் சாப்பிட்டுருச்சு. சந்தைக்கு போய் பார்த்தா காலியா இருந்தது. இந்த பேய்க்கு தினம் இதே வேலையா போச்சு. என் கஷ்டத்தை போக்குறதுக்கு என் நண்பன் ஏதோ ஒரு வழியை காட்டினா இந்த பேய் வந்து அதை எல்லாத்தையும் பாழாக்கிட்டு இருக்கு. இதுக்கு சரியான பாடம் கத்து கொடுக்கணும். இப்படி நினைச்சு அன்னைக்கு வீட்டுக்கு போய் சூர்யா நல்லா யோசிச்சான். இனிமே இந்த பூதத்தால என்ன மாதிரி யாரும் கஷ்டப்படக்கூடாது. இனிமே அது வாழ்க்கையில திருடி சாப்பிட்றதுக்கு இந்த வாயே இருக்கக்கூடாது.
இப்படி சூர்யா நினைச்சான். அப்புறம் பக்கத்துல இருந்த காட்டுக்கு போனான். அங்க விதவிதமான மரங்கள்லேருந்து இலைகளை எடுத்து வீட்டுக்கு கொண்டு வந்து ஒரு பானை தண்ணியில அது எல்லாத்தையும் கலந்தான். இப்போ நடக்கிறத பாரு இப்படி சூர்யா நினைச்சு பால் மாதிரி வெள்ளையா தெரிஞ்ச அந்த தண்ணிய மூடி போடாம அந்த பேய்க்கு தெரியற மாதிரி அந்த காட்டுல எடுத்துட்டு போனான். அந்த பேய் அது நிஜமா பாலுன்னு நம்பி கடகடன்னு குடிச்சுது. கொஞ்சம் குடிச்சதுமே வாயும் நாக்கும் நல்லா ஒட்டிக்குச்சு. இத சூர்யா பார்த்தான். நல்லா மாட்டினியா, நானே இங்க அவ்வளோ கஷ்டத்துல வாழ்ந்துட்டு இருக்கேன், இதுல நீ வேற என் கஷ்டத்தை அதிகப்படுத்துறியா? இப்ப பாத்தியா உன் வாயை ஒட்ட வச்சேன், அதை திறக்கணும்னா அது என்னால மட்டும்தான் முடியும். இப்படி சூர்யா சொன்னதும் அதுக்கு ஏதாவது பண்ணுன்னு சொல்லி பேய் செய்கை காட்டுச்சு. அதுக்கு சூர்யா சொன்னா, இதுக்கு தீர்வு வேணுமா? இரு, கொஞ்ச நாள் இப்படியே இரு. இத்தனை நாள் வழிபறி பண்ணல, கொஞ்ச நாள் பட்னியா இரு. உனக்கு ஒரு நல்ல ஆஃபர் தரேன். என் கஷ்டம் எல்லாம் தீர்ந்ததுக்கு அப்புறம் உன் வாயை திறக்கிறது எப்படின்னு நான் சொல்லித்தரேன். அது வரைக்கும் என் கஷ்டம்லாம் தீரணும்னு நீயும் வேண்டிக்கோ. என் கஷ்டம் தீரலனா உன் வாயை எப்பவுமே திறக்க முடியாது. இப்படி சூரி சொன்னதும் பேய்க்கு புத்தி வந்தது. ஏதோ ஒரு வாய்ப்பு கிடைச்சதுன்னு அதே தப்ப பண்ணிட்டு இருந்தா வாழ்க்கை எவ்வளோ கஷ்டமாவும்னு அந்த பேய்க்கு புரிஞ்சுது. அதுக்கப்புறம் அந்த சாப்பாட்டு பூதம் திருந்திருச்சு.
பாக்கமுடையார் அப்படிங்கிற ஊர்ல மக்கள் பயத்தோட வாழ்ந்து வந்தாங்க. அதுக்கு காரணம் அவங்க வர்றதுனாலும் போறதுனாலும் இருக்கிறது ஒரே ஒரு காட்டு வழி. அந்த பக்கம் போனா அந்த இடத்துல இருக்கிற ஒரு தீனி பண்டார பேயி போற வர்றவங்கள பயமுறுத்தி சாப்பாட சாப்பிடும். அப்போ அந்த ஊர்ல சுப விஷயங்கள் ஏதாவது நடந்தாலோ இல்ல கை நிறைய சாப்பாடு கொண்டு போனாலோ அந்த பேய் கண்ணுல மாட்டிடுச்சுன்னா அவ்வளவுதான். அதனாலேயே அந்த மக்கள் அந்த ஊர்ல கல்யாணம் பண்ண கூட யோசிச்சாங்க. அதே ஊர்ல சிவா அப்படிங்கிற ஒரு கட்ட பிரம்மச்சாரி இருக்கான். அவனுக்கு ரொம்ப வருஷமா கல்யாணமே ஆகல. கடைசியா ஒரு வழியா ஒரு சம்பந்தம் அவனை தேடி வந்தது. அந்த சம்பந்தம் கூட அந்த பேயால திரும்ப போயிடுமோன்ற பயத்துல மனசுக்குள்ள நினைச்சான்.
இவ்ளோ நாளா கஜினி முகமது மாதிரி கல்யாண படை எடுத்தேன். கடைசியா ஒரு பொண்ணுக்கு தான் என்ன புடிச்சிருந்தது. வரும்போது அவங்க பழம், ஸ்வீட் எல்லாம் எடுத்துட்டு இங்க வந்தா, அந்த பேய் அது எல்லாத்தையும் புடுங்கிக்குமே. அடச்சே! இதெல்லாம் இப்ப தானா நடக்கணும்.
அப்படின்னு அந்த பேய திட்டிக்கிட்டு இருந்தான். ஆனா விக்ரமாதித்தனோட வேதாள மாதிரி விடாம கல்யாண சம்பந்தத்தை தேடிக்கிட்டே இருந்தான். இன்னொரு குடும்பம் கூட சிவாவை பார்க்க வர்ற வழியில அதே தீனி பண்டார பேய் அவங்கள துரத்தி அடிச்சிடுச்சு. அதனால அவங்களும் ஓடி போயிட்டாங்க. இந்த விஷயம் தெரிஞ்ச சிவா கோபத்தோட அந்த காட்டு வழியா வந்தான். அங்க ஒரு விறகு வெட்டிய பார்த்தான். அவர்கிட்ட சிவா கேட்டான்.
என்னங்க, கங்காபுரத்துக்கு எப்படி போகணும்? எனக்கு வழி மறந்துருச்சு.
கங்காபுரமாங்க? அது எங்க ஊரு தான். உங்ககிட்ட என்ன வழி சொல்றது? நானே கூட்டிட்டு போறேன் வாங்க. ஆனா கங்காபுரத்துல யார் வீட்டுக்கு போகணும்?
அப்படின்னு அவரு கேள்வி கேட்டாரு. அதுக்கு சிவா பதில் சொன்னான்.
அந்த ஊர்ல ஏதோ பெரிய மந்திரவாதி இருக்காராமேங்க, அவர்கிட்ட நான் போகணும். ஐயையோ, அவரு பெரிய பேய் ஓட்டுற மந்திரவாதியெல்லாம் இல்லப்பா. அவரு ஒரு முனிவர், ரொம்ப நல்லவரு. இந்த பேய் பிசாசெல்லாம் ஒடுக்கி அடக்கி வைக்கிறத கூட அவரு செய்வாரு. விஷயம் உள்ள சாமி அவரு. ஆமா, எந்த விஷயமா அவரை பார்க்க போறீங்க?
அப்படின்னு கேட்டதுனால சிவா அவனோட கஷ்டம், அவனுக்கு நடந்த எல்லாத்தையுமே சொன்னான். அதுக்கப்புறமா அந்த ஆளு சிவாவை கூப்பிட்டுக்கிட்டு போய் அந்த சாமியார் வீட்டை காமிச்சான். சாமியார பார்த்த சிவா அவன் பிரச்சனைய சொன்னான். அப்போ அந்த சாமியார் அதுக்கு பதில் சொன்னாரு.
இதோ பாரப்பா, அந்த பேயை பற்றி நானும் கேள்விப்பட்டிருக்கிறேன். அதனுடைய சக்தி விபரீதமானது. அதனை என்னைப் போல் ஒருவனால் கட்டுப்படுத்த முடியாதுப்பா. ஆனால் ஒன்று, அதனை அதன் கையாலேயே அதன் கண்ணை குத்த வைக்க ஒரு காரியம் உண்டு. அதை நீ தைரியமாக செய்வாய் என்றால் அந்த பேய் பிரச்சனையை இதோடு ஒழிக்கலாம்.
அப்படின்னு அந்த பேய அடைச்சு வைக்கிற ஒரு மந்திரத்தை ஒரு சாப்பாடு பண்டத்துல அடைச்சு அந்த பதார்த்தத்தை ஒரு சைக்கிள்ல வச்சு பேய் இருக்கிற வழியா சிவா போகும்போது அந்த பேய் சிவாவை நிறுத்துச்சு. வாடா, எனக்கு சமோசானா ரொம்ப பிடிக்கும்.
சரியான நேரத்துக்கு தான் வந்திருக்க.
நான் வயிறார சாப்பிட்டு முடிச்சு ஒரு மணி நேரம் ஆச்சு. மரியாதையா இதெல்லாம் என்கிட்ட கொடுத்துட்டு போல நீ வீடு போய் சேர மாட்ட. மரியாதையா கொடுத்துட்டு இங்க இருந்து ஓடி போயிடு
ஐயையோ, ஏன் இவ்ளோ கோவப்படுறீங்க? உயிரை விட கேவலம் இந்த தீனி பண்டம்தானா எனக்கு ரொம்ப முக்கியம். எல்லாத்தையும் நீங்களே சாப்பிடுங்க.
அப்படின்னு எல்லாத்தையும் பேய்கிட்ட கொடுத்துட்டு பக்கத்துல நின்னு பாத்துக்கிட்டு இருந்தான். அதுக்குள்ள அந்த பேய் சமோசாவை வேக வேகமா சாப்பிட்டு முடிச்சுது. ஆனா அந்த சாமியார் பதார்த்தத்துல போட்ட மந்திரம் வேலை செய்ய ஆரம்பிச்சுது. அந்த பேய் சின்னதா மாறி சிக்கிடுச்சு. அந்த இடத்துக்கு சாது வந்தாரு.
இவ்வளவு நாட்களாக எத்தனை பேரை கஷ்டப்படுத்தினாய். இன்றோடு உன் தொல்லை ஒழிந்தது.
அப்படின்னு சொல்லி அந்த தீனி பண்டார பேய ஒரு பாட்டில்ல அடைச்சாரு. அத பூமிக்கு அடியில புதைச்சாரு. இந்த விதமா இந்த தீனி பண்டாரத்தோட கொட்டத்தை ஒழிக்க சிவாக்கு வந்த கோவம் ஒரு காரணமாச்சு. அதுக்கப்புறமா சிவா நல்லபடியா கல்யாணம் பண்ணி சந்தோஷமா வாழ்ந்தான்.